Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்கும் ரொம்பவே பரிச்சயமான ஸ்நாக்ஸு. முக்கியமாக கேரளா பக்கம் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். நேந்திரம் பழம் பொரி. இந்த ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. ஆனாலும் அது டேஸ்ட் வேறு, இன்றைக்கி பண்ண போகிறோம் இந்த பழம் பொரி டேஸ்ட் வேறு. சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போய் பார்க்கலாம். இந்த பழம் பொரிக்கு ஃபில்லிங் ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு பேனை சூடு பண்ணி அதில் 1 ஸ்பூன் நெய் விட்டு, நெய் உருகின பிறகு 50 கிராம் முந்திரி சேர்த்து இது கொஞ்சம் முறுமுறுப்பாக ஃப்ரை பண்ணி விட்டுருவோம். கலர்லாம் மாறணும்னு அவசியம் இல்லை. இப்போ 150 கிராம் விதை இல்லாத பேரிச்சம்பழம் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் வதக்கிட்டு இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் பனஞ்சர்க்கரையை சேர்த்து 1/2 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. அப்படியே சாப்பிட்லாம். அதில் நல்லா அந்த முந்திரியோட வாசனை நல்லா சூப்பராகவே இருக்குது. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நம்ம பழத்தை உரித்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த பழம் பொரி பண்ணுறதுக்கு நான் இந்த சைஸில் 3 நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். இதை தோல் உரித்து கட் பண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். தோல் உரிச்சாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துருவோம். பழம் பொரி பண்ணுறதுக்கு நம்ம கட் பண்ணும்போது ரொம்ப லென்த்தாக கட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ட்டாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நடுவில் அந்த பழத்தை துருவி எடுத்துகிட்டு உள்ளே ஃபில்லிங் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப லென்த்தாக கட் பண்ணிட்டோம்னா அந்தளவுக்கு வந்து கட் பண்ண வராது, நடுவுலையே கொஞ்சம் டச்சு விட்டு போயிடும். ஃபில்லிங்ஸ் வந்து அவ்வளோ நீளமாக நம்மளும் வைக்க முடியாது. அதனால் இந்த சைஸு கரெக்டாக இருக்கும். இப்போ நடுவில் இந்த மாதிரி நல்லா துருவி கொடைஞ்சி எடுத்துக்கலாம். இது வந்து இன்னும் ஒரு நாள் விட்டாலும் பழுத்துற பழம். அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் துருவி எடுக்கிறேன். எடுத்தாச்சு. இதுக்கு நடுவில் மேக்ஸிமம் நல்லா இந்த பாட்டம் வரைக்கும் அந்த ஃபில்லிங்ஸ் போகிற மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக அழுத்தி அழுத்தி ஃபில்லிங்ஸ் வச்சுருவோம். வச்சாச்சு. இந்த பாருங்கள், நம்மளோட ஃபஸ்ட்டு பழம் ஃபில்லிங்ஸ் ரெடி ஆகிட்டு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ அடுத்த பழத்தை ஃபில் பண்ணிவிடுவோம். இது கொஞ்சம் நடுத்தரமான காயாக எடுத்தாலும் நல்லாவே இருக்கும். ஏன்னா எண்ணெயில் தான் பொரித்து வேக வச்சு எடுக்க போகிறோம். அவ்வளோதான், ரெண்டாவது பழம் சூப்பராக இருக்குது ஃபஸ்ட்டை விட. இதே மாதிரி மீதி இருக்க பழமெல்லாம் ஃபில் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ மேல் மாவு டிப்பிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் 1 கப்பு மைதா மாவு சேர்த்தாச்சு. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பவுடர் பண்ண சர்க்கரை, 1/2 ஸ்பூன் ஏலக்காய் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு விஸ்கு வச்சு இந்த ட்ரை இன்க்ரீடியண்ட் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இல்லாட்டி அங்கங்கே பேச்சஸ் மாதிரி நின்றுடும். இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா நைஸாக கரைச்சி எடுத்தாச்சு.
இது எந்த அளவுக்கு இருக்குன்னு ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்குது. இப்போ இதில் நம்ம பழத்தை டிப் பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி வச்ச பழத்தை கண்டிப்பாக நம்ம கையில் வச்சு டிப் பண்ண வேண்டாம், ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம டிப் பண்ணிக்கலாம். அப்போ தான் அதை வந்து ஃபுல்லாக அந்த மாவு கோட்டாகி சூப்பராக கிடைக்கும். நம்ம கையில் எடுத்தோம்னாக்கா நம்ம கை விரல்கள் எங்கே நம்ம வச்சுருப்போம் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா மாவு இருக்கவே இருக்காது. அதனால் இந்த மாதிரி ஸ்பூனில் டிப் பண்ணிவிட்டு ஸ்பூனில் திரும்பவும் நல்ல மாவை ட்ரைன் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம சேர்த்துருவோம். இல்லாட்டி கூடயே சேர்ந்து அந்த மாவும் ஊற்றிக்கும். இந்த மாதிரி பாருங்கள், மாவு நமக்கு எக்ஸ்ட்ரா அந்த எண்ணெயில் எங்கேயுமே இல்லை. இதே மாதிரி கேர்ஃபுல்லாக எல்லா பழம் பொரியையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அங்கங்கே மேலே வந்து மாவு சரியாக கோட் ஆகலைனாக்கா இந்த மாதிரி மாவு லைட்டாக தந்து டச்சப் ஒர்க் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான். இதுக்கு மேலே இந்த சூடான எண்ணெயை எப்பயே நம்ம அப்படியே தெளித்து விட்டோன்னா போதும், இப்போவே அதை வெந்துடும். இது ரொம்ப நேரம் நம்ம பொரிச்சு எடுக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நமக்கு அந்த மேல் மாவு மட்டும்தான் இந்த பழத்தோட பைண்ட் ஆகி வரணும். மற்றபடி அந்த பழம் அந்த ஃபில்லிங்ஸ் எல்லாம் அப்படியே சாப்பிடக்கூடியது தான். ரொம்பவே சீக்கிரமாக பொரிஞ்சு வந்துடும். இது கோல்டன் ப்ரௌன் ஆகணும்லாம் காத்திருக்க வேண்டாம், ஏன்னா ரொம்ப நேரம் ஆகும். இது அந்த கலரும் வரணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோதான். இப்போ எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா எண்ணெயை ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி மீதி இருக்க பழம்பொரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. சாதாரணமாக நம்ம நேந்திரம் பழம்னு சொல்லும்போது அப்படியே சாப்பிடுவோம். அப்படி இல்லாட்டி அதில் இலை அடை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இல்லாட்டி பாயசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாட்டி அப்படியே கூட பொரித்து சாப்பிட்லாம். சாதாரணமாக இந்த பழம் சாப்பிடும்போதே சூப்பராக இருக்கும். இன்னும் இந்த மாதிரி சத்தான நேந்திரம் பழம் முந்திரியெல்லாம் வச்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக சூப்பராக இருக்கும். நீங்களும் ரொம்பவே ஈஸியான ரொம்ப ரொம்ப சத்தான டேஸ்டான இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் பேரிச்சம்பழ நேந்திரம் பழம் பொரியை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.